ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் அனைவரையும் அன்போடு வாழ்த்துகிறேன். இந்த சனிக்கிழமை காலையில் நீங்கள் சுகமாய் க்ஷேமமாய் ஆசீர்வாதமாய் இருக்க கர்த்தர் உதவி செய்வாராக. நீங்கள் மன ரம்மியமாக இருக்க, எதிலும் முறுமுறுக்காமல் போதுமென்கிற மனதோடு கூடிய தேவ சமாதானத்தோடு கூட காணப்பட கர்த்தர் உங்களுக்கு உதவி செய்வாராக. இந்த நாளிலே யாத்திராகமத்தின் புஸ்தகம் 23ஆம் அதிகாரத்திலிருந்து ஒரு வசனத்தை உங்களுக்கு ஞாபகப்படுத்த விரும்புகிறேன். இந்த 23ஆம் அதிகாரத்தில் தேவ பிள்ளைகள் என்னவெல்லாம் செய்யலாம், என்னெல்லாம் செய்யக்கூடாது என்கிறதை ஒரு லிஸ்டாக போட்டுக்கொண்டு வந்து, பரிதானம் வாங்காதிருப்பாயாக, உன்னுடைய மாடு அல்ல வழி விலகி போனால் அதை கொண்டு வந்து உரியவனிடத்தில் கொடுப்பாயாக. நிறைய ஆலோசனைகள் வரிசையாக சொல்லப்பட்டிருக்கிறது. அந்த ஆலோசனைகள் எல்லாம் சொல்லி முடிக்கிற நேரத்தில், உன் நிலத்தின் முதல் விளைச்சல்களின் முதற்கனியை உன் தேவனாகிய கர்த்தருடைய ஆலயத்துக்கு கொண்டு வருவாயாக, இப்படியெல்லாம் சொல்லி கடைசியில் இந்த காரியங்களெல்லாம் நீ செய்தால் சொல்லியிருக்கிறேன், அடிக்கடி சொல்லி கொண்டு வருகிறேன். கர்த்தருடைய ஆசீர்வாதங்களெல்லாம் சும்மா அப்படி கொட்டி போட மாட்டார். அவைகளெல்லாம் நிபந்தனை உள்ளவைகள். நீ நன்றாய் படித்தால் வகுப்பில் பாஸ் ஆவாய் என்று சொல்கிறதை போல, நீ இப்படி செய்தால் இப்படிப்பட்ட நன்மைகள் உனக்கு உண்டாகும். இதைத்தான் இந்த 23ஆம் அதிகாரத்தில் தேவனாகிய கர்த்தர் மோசேயின் மூலமாக நம்முடைய ஜனங்களுக்கு சொல்லிக்கொண்டே வந்தார். அதை சொல்லி வரும்போது 20ஆம் வசனத்தில் இப்படிலாம் செய்தால், நான் உனக்கு சொன்னதெல்லாம் நீ ஒழுங்காய் செய்தால், கடைப்பிடித்தால், விலக வேண்டியதற்கு விலகி இருந்து செய்ய வேண்டியதை செய்து ஜனத்திற்கு ஆசீர்வாதமாய் காணப்படுகிற மனுஷனாய் மனுஷியாய் காணப்பட்டால், 20ஆம் வசனத்தில் சொல்லியிருக்கு, வழியில் உன்னை காக்கிறதற்கு, போகிற வழி கரடு முரடான வழி, பயங்கரமான வழி, குழிகள் நிறைந்ததுக்கான வழிகள், திருடர்கள் நிறைந்த வழி. ஆனால் அந்த வழியிலே உன்னை காக்கிறதற்கும் நான் ஆயத்தம் பண்ணின ஸ்தானத்திற்கு, உனக்கென்று ஒரு ஸ்தலத்தை நான் ஆயத்தம் பண்ணியிருக்கிறேன், அந்த ஸ்தானத்திற்கு உன்னை கொண்டு போய் சேர்க்கிறதற்கும் இதோ நான் ஒரு தூதனை உனக்கு முன்பாக அனுப்புவேன். நீ தனியாக போக மாட்டாய், உனக்கென்று ஒரு ஸ்தலத்தை நான் ஆயத்தம் பண்ணியிருக்கிறேன். அந்த ஸ்தலத்திற்கு நீ போய் சேரும் வரைக்கும் உனக்கு முன்னே செல்லத்தக்கதான ஒரு தூதனை நான் அனுப்புவேன். அவன் உனக்கு வழிகாட்டி கொண்டே செல்லுவான். ஆனால் அதற்கு முன்னதாக செய்ய வேண்டியதை செய்யணும், விட வேண்டியதை விட வேணும், நாட வேண்டியதை நாடணும், பற்றி கொள்ள வேண்டியதை பற்றி கொள்ளணும். இது ஒழுங்காய் நாம் செய்தால் அதனுடைய பலன், வழியில ஒருவனும் உன்னை தூக்கி எறிந்து போட மாட்டான். வழியில ஒருவனும் உனக்கு தீங்கு செய்ய முடியாது.
ஏனென்று கேட்டால், வழியில உன்னை காக்கிறதற்கும் நான் ஆயத்தம் பண்ணின ஸ்தானத்துக்கு உன்னை கொண்டு போய் சேர்க்கிறதற்கும். அவர் ஆயத்தம் பண்ணின ஸ்தானம் எது? யோவான் சுவிசேஷம் 14ஆம் அதிகாரத்தில் சொல்லியிருக்கு, உன் இருதயம் கலங்காதிருப்பதாக, தேவனிடத்துல விசுவாசமாயிரு, என்னிடத்துல விசுவாசமாயிரு. நான் ஒரு ஸ்தலத்தை ஆயத்தம் பண்ண போகிறேன். நான் உனக்காக ஒரு ஸ்தலத்தை ஆயத்தம் பண்ணின பிறகு நான் இருக்கும் இடத்துல, அதான் நம்முடைய டெஸ்டினேஷன், போய் சேர வேண்டிய இடம் அதுதான். நான் இருக்கிற இடத்துல நீங்களும் இருக்கும்படி நான் திரும்ப வந்து உங்களை என்னிடமாய் சேர்த்து அந்த இடத்துக்கு போய் சேர வரைக்கும் வழியில உன்னை காக்கிறதற்கும் நான் ஆயத்தம் பண்ணின ஸ்தானத்துக்கும் உன்னை கொண்டு போய் சேர்க்கிறதற்கும் இதோ உன்னை தனியாக அனுப்ப மாட்டேன். நான் உன்னோடு கூட இருக்கிறது மாத்திரமல்ல, ஒரு தூதனை உனக்கு முன்பாக அனுப்புவேன். இந்த காலை வேளையில அப்படிப்பட்டதான ஒரு அனுபவத்தில் தேவனாய கர்த்தர் உங்களையும் என்னையும் வழி நடத்துவாராக. நமக்கு போய் சேர வேண்டியதான ஒரு டெஸ்டினேஷன் இருக்கிறது. அங்கே நாம் தனியாய் போய்விட முடியாது. நம்மோடு கூட பாதுகாக்கப்பட வேண்டும், நமக்கு ஒத்தாசையாக இருக்க வேண்டும், நமக்கு முன்னே செல்ல வேண்டும். அதற்காக ஒரு தூதனை அனுப்புகிறேன். அதை குறித்து தீர்க்க தரிசன புஸ்தகத்தில் வாசிக்கும் போது, நான் உனக்கு முன்னதாக சென்று கோணலானவைகளை எல்லாம் செவ்வையாக்குவேன். போய் சேர வேண்டிய இடத்திற்கு போய் சேரத்தக்கதாக தேவனாகிய கர்த்தர் நம்மோடு கூட இருந்து நமக்கு வழி ஆயத்தம் பண்ணுவார். பரிசுத்த பிதாவே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் இன்றைக்கு தந்த இந்த நல்வார்த்தைகளுக்காய் நன்றி. வார்த்தைகளின்படி நீர் எங்களுக்கு முன் செல்லுவீராக. எங்களுக்காய் ஆயத்தம் பண்ணினான இடம் வரைக்கும் நாங்கள் தனிமையாயிராதபடி கூடவே வருவீராக. எங்களுக்கு முன்னே சென்று பாதைகளை செவ்வையாக்குவீராக. செவ்வையான பாதையில நடந்து நீர் இருக்கிற இடத்துல நாங்கள் வந்து சேர எங்களுக்கு ஒத்தாசை பண்ணுவீராக. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென். வழியிலே உன்னை காக்க கர்த்தர் ஆயத்தம் பண்ணின ஸ்தானத்துக்கு உன்னை கொண்டு போய் சேர்க்க நமக்கு முன்னாலே செல்கிற ஒரு தூதன் உண்டு. அதற்காக கர்த்தர் God bless you abundantly again and again and again and again. Amen.